வனிதா விஜயக்குமார் ராபர்ட் மாஸ்டருக்கு ப்ரொப்போஸ் பண்ணுற மாதிரி ஒரு ஃபோட்டோ ஒன்று சோசியல் மீடியாவில் வைரலாகிறது. அதை கன்ஃபார்ம் பண்ணும் விதமாக வனிதா விஜயக்குமார் அவங்களுடைய சமூக வலைதள பக்கங்களில் வனிதா விஜயக்குமார் வெட்ஸ் ராபர்ட் மாஸ்டர் அப்படின்ட்டு ஒரு இன்விடேஷன் அவங்களுடைய சமூக வலைதள பக்கங்களில் ஷேர் பண்ணியிருக்காங்க. வனிதா விஜயக்குமார் 2000ஆம் ஆண்டு சீரியல் நடிகர் ஆகாஷ் என்பவரை திருமணம் பண்ணிக்கிட்டாங்க. இவங்களுக்கு ஒரு மகன் இருக்காரு. வனிதா விஜயகுமாருக்கும் ஆகாஷுக்கும் கருத்து வேறுபாடு ஏற்பட்டு 2007ஆம் ஆண்டு விவாகரத்து பெற்று பிரிந்தனர். அதன் பிறகு 2007ஆம் ஆண்டு ஆனந்த ஜெயராஜ் என்பவரை வனிதா விஜயகுமார் திருமணம் பண்ணிக்கிட்டாங்க. இவங்களுடைய திருமண வாழ்க்கை 2012இல் முடிஞ்சிச்சு. அதன் பிறகு ராபர்ட் மாஸ்டருடன் வனிதா விஜயகுமார் ரிலேஷன்ஷிப் இருப்பதாக ஒரு சில தகவல்கள் வெளியானது. அந்த டைமிங்கில் ஒரு சில திரைப்படங்களில் ராபர்ட் விஜயகுமாருடன் சேர்ந்து லீட் ரோலில் நடிச்சிருந்தாங்க. அதன் பிறகு 2020இல் பீட்டர் பால் என்பவரை திருமணம் பண்ணிக்கிட்டாங்க. அந்த திருமணம் விவாகரத்தில் முடிஞ்சது. தற்சமயக்கும் வனிதா விஜயகுமார் அவர்கள் தமிழ் சினிமாவில் அடுத்தடுத்த படங்களில் பிஸியாக நடிச்சுக்கிட்டு இருக்காங்க. இந்த நிலையில் எல்லோருக்கும் ஷாக் கொடுக்கும் விதமாக அவங்களுடைய சமூக வலைதள பக்கங்களில் பீச் பக்கமாக ஓரமாக ராபர்ட் மாஸ்டருக்கு ப்ரொப்போஸ் பண்ணுற மாதிரி ஒரு ஃபோட்டோ ஒன்று ஷேர் பண்ணி Robert master weds Vanitha Vijayakumar October 5 save the date அப்படின்னு இன்விடேஷன் மாதிரி ஒரு போஸ்ட் ஒன்று ஷேர் பண்ணியிருக்காங்க. இதே போஸ்ட்டை ராபர்ட் மாஸ்டர் அவர்களும் அவருடைய சமூக வலைதள பக்கங்களில் ஷேர் பண்ணியிருக்காங்க. இதை பார்த்தா ரசிகர்களுக்கும் வனிதாக்கா அப்பா நாலாவது திருமணம் படிக்கிற போறீங்களா என்ன பலரும் பலவிதமான கேள்வி கேட்டுட்டு இருக்காங்க. வனிதா விஜயகுமார் ராபர்ட் மாஸ்டரும் ஒரு திரைப்படத்தில் நடிக்க கம்மிட்டாக இருக்காங்களாம். மிஸ்டர் அண்ட் மிஸ்ஸஸ் திரைப்படத்தோட போஸ்ட் தானே அது. இந்த திரைப்படத்தோட அறிவிப்பு அக்டோபர் 5ஆம் தேதி வெளியாக இருக்குதான். இதை தான் வனிதா விஜயகுமார் மறைமுகமாக சொல்லியிருக்காங்களாம். உண்மையிலே வனிதா விஜயகுமாரும் ராபர்ட் மாஸ்டரும் திரைப்படத்தில் சேர்ந்து நடிக்கிறாங்களா இல்லை உண்மையிலே திருமணம் பண்ணிக்க போகிறாங்களா அப்படிங்கிறத நம்ம வெயிட் பண்ணியிருந்து தான் பார்க்கணும். இந்த வீடியோ பற்றி உங்களுடைய கருத்துக்களை எங்கள் கமெண்ட்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. இது போன்ற இன்னும் நிறைய தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள எங்கள் ரெட் ஆப்பிள் 2.0ல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.